வாழ்க வளமுடன். வணக்கம். நான் பாலசுப்ரமணியன், கோயம்புத்தூர்லேருந்து. retro aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் நிர்வாகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனைகள், ஸோ இந்த மாதிரியான ருணரோகம் மூலமாக தான் நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து எதிரிகள் வந்து உருவாவாங்க. இந்த உருவாகிற எதிரிகளை நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்க லக்னாதிபதி, 5ஆம் இடத்ததிபதி, 9ஆம் இடத்ததிபதினு 3 பேர், ஒரு 3 நல்லவர்கள் இருப்பாங்க. இதில் மிக முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அதுக்கடுத்து 5ஆம் இடத்ததிபதி. ஸோ இந்த 2 அதிபதிகளையும் நம்ம வந்து சரியான முறைப்படி நம்ம ஜாதகத்தில் அமைஞ்சிருந்துச்சுனாக்க நமக்கு எந்த கவலையும் கிடையாது. இந்த ருணரோக சத்துருக்கள் எந்த வேலையும் செய்ய முடியாது, நம்மளை எதுக்கவே முடியாது, அவங்க வந்து ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அதாவது ருணம்ங்கிறது கடன், பிரத்தியாரால் வரக்கூடியது. ரோகம்ங்கிறது நம்மளே ஏற்படுத்தக்கூடிய, நம்ம உடலுக்குள்ளேயே உட்காந்து உபாதை செய்யக்கூடியது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சத்துருக்கள் வெளியிலேருந்து ஒரு ஆட்கள் மூலமாக நமக்கு பிரச்சனைகள் வரக்கூடியது. ஸோ இந்த 3 பிரச்சனைகளையும் எப்படி தவிர்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாதகத்தில் அதற்கு பலம் வாய்ந்த கோட்டையாக, ஒரு பெரிய எதிரிகள் தாக்குனாலும் கூட நம்ம கோட்டைகள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுனாக்க எந்த பிரச்சனையும் வராமல் நம்மளை தற்காத்து கொள்ள முடியும் இல்லையா? அதே மாதிரி இந்த விஷயங்களில், அதாவது லக்னாதிபதியை பலப்படுத்துறது, 5ஆம் இடத்த அதிபதியை பலப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த அதிபதிகளை பலப்படுத்துறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஜாதகத்தில் நம்ம லக்னாதிபதி மறைஞ்சிருந்தாலோ அல்லது நீசமடைஞ்சிருந்தாலோ, 5ஆம் இடத்த அதிபதி மறைஞ்சிருந்தாலோ அல்லது நீசமடைஞ்சிருந்தாலோ, ஸோ இந்த விஷயங்களில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக, அவங்க தான் வந்து இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, ஜெம்ஸ்டோன் வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக 95% ஆஃப் the astrology அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். ஸோ இந்த அமைப்பில் இருக்கும்போது நம்ம பார்க்கும்போது அந்த லக்னங்களை பலப்படுத்துறது எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கணும். 5ஆம் இடத்ததிபதியை பலப்படுத்துறது, அதற்குண்டான தெய்வங்கள், அதற்குண்டான ரத்தின கற்கள், அதற்குண்டான விரல், அதற்குண்டான மெட்டல்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றொன்றாக தனித்தனியாக பார்க்க போகிறோம். சிம்ம லக்னத்துக்கு பிறந்தவங்க வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்ம லக்னத்துக்கு உண்டான அதிபர் யாருன்னு கேட்டிங்கனாக்கா சூரியன். இந்த சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா தகப்பனார் உறவு முறையில் பார்த்தீங்கன்னா, காரகத்துவ உறவு முறையில் பார்த்தீங்கன்னாக்கா தகப்பனாரை குறிக்கும். இப்போ தகப்பனாரை குறிக்கிறதுனால தகப்பனார் மூலமாக என்னென்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்வீக சொத்துக்கள் வர்றதெல்லாம் சிம்ம லக்னத்தில் வந்து தகப்பனார் மூலமாக தான் வரும். அவங்க இன்ஷியலில் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வரும்போது பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் வர்றது இது வந்து சிம்ம லக்னக்காரங்களுக்கு ரொம்ப இயல்பாக நடக்கும். அந்த சூரியன் வந்து உங்களுக்கு நீசம் அடைஞ்சிருந்தாலோ மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ அந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை, அரசு தொடர்பு சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகள் வந்து இந்த சூரியன் சிம்மலக்னக்காரங்களுக்கு ஏற்படும். அரசு தொடர்பான ஒரு பிரச்சனைகள் அல்லது அரசு சம்மந்தப்பட்ட ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜாதகத்தில் நீங்கள் இப்போ உங்கள் கட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்டம்னு சொல்லுவாங்க. அந்த ராசி கட்டத்தில் ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும், பிறந்த தேதி தெரியும், அவங்க பேர் தெரியும், எல்லாம் தெரியும். பட் லக்னம் என்னன்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜாதகத்தில் மிக முக்கியமான ஒரு தன்மையை கொடுக்குறது, அடிப்படையான ஒரு பவரை கொடுக்குறது, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த லக்னம் தான். இந்த லக்னம் வந்து அதிபதி வந்து லக்னம் வந்து ஒரு வீட்டில் இருக்கும், எந்த இடத்துல இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த லானான்னு போட்டிருப்பாங்க, ஆங்கிலத்தில் ஏ அசண்டன்னு ஏஎஸ்சின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து சிம்ம லக்னமாக இருக்கும் பட்சத்தில் அந்த லக்னாதிபதி மறைஞ்சிருந்தாலோ நீசம் அடைஞ்சிருந்தாலோ அந்த லக்னத்துக்கு உண்டான பவரை கொடுக்காம ஒரு நமக்கு தேவையான ஒரு நட்பு முறை, ஒரு உறவு முறை வந்து ஒரு லீவில் போகிற மாதிரி அவங்களுக்கு உண்டான பவர் இருக்காது, லோ வோல்டேஜ் மாதிரி ஏற்படும். அந்த லோ வோல்டேஜை வந்து ஸ்டெபிளைசர் மூலமாக எப்படி பவரை ஏற்றுறோமோ அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்னத்துக்கு உண்டான பவரை ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ ஜாதகத்தில் அந்த லக்னம் வந்து சிம்மமாக இருக்கும் பட்சத்தில், அந்த சிம்ம லக்னத்துடைய அதிபர் மறையும் பட்சத்தில், பவர் இல்லாத பட்சத்தில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அந்த லக்னத்துக்கு காரகத்துக்கு உண்டான உறவு முறை பார்த்திங்கன்னா தந்தையார் தான். அப்போ தந்தையார் மூலமாக நமக்கு என்னென்ன கிடைக்குமோ அதிலெல்லாம் தடங்கல்கள், தாமதங்கள், பிரச்சனைகள் ஏற்படும். தந்தையார் மூலமாக கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா பூர்வீக சொத்து. நம்ம அவங்க மூலமாக தான் நம்ம பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அந்த சூழல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய கோர்ட்டு பிரச்சனைகளாக உறவுல வந்து பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியது இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஸோ அந்த லக்னத்தினுடைய அதிபரை வந்து நீங்கள் பலப்படுத்தணும் அப்படிங்கிற போது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சூரியனார் கோயில் கும்பகோணம் ஆடுதுறைக்கு பக்கத்தில் சூரியனார் கோயில்னு இருக்குது. அந்த சூரியனார் கோயிலில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 நீங்கள் போனீங்கன்னாக்க செந்தாமரை மலர் வந்து அங்கே வச்சு விற்பாங்க. அங்கே வந்து எந்த விதமான தெய்வங்களும் கிடையாது, கிரக அமைப்புகள் மட்டும்தான். சூரியன் வந்து கிழக்கு பார்த்துருப்பார், அவர் குரு பார்த்துருப்பார். ஸோ இந்த இவ்வளோ தான் இருக்கும் அங்கே. அந்த தல விருட்சம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க வெள்ளருக்குன்னு சொல்லக்கூடியது. இந்த வெள்ளருக்குக்கு ஒரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்க, இந்த வெள்ளருக்கு எல்லா கிரக அதிர்வுகளையும் நியூட்ரல் சமப்படுத்தக்கூடிய சக்தி உண்டு. அது அங்கே அமைஞ்சிருக்கும். இந்த வெள்ளருக்கு வந்து அங்கே வந்து ஸ்தல விருட்சமாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோள் வினை தீர்த்த விநாயகர்னே பேர். எல்லா கோள்களுடைய வினையும் தீர்க்கக்கூடிய ஒரு விநாயகராக அங்கே இருக்கார். இந்த சூரியனார் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னாக்க, தாமரை மலர் வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னாக்க அரசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் நீங்கும், பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நீங்கும், தந்தையாருடைய ஏதாவது மனஸ்தாபம் இருந்தாலும் நீங்கும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுடைய படம், அதாவது 7 குதிரையில் வர்ற மாதிரி ஒரு சூரியனார் படம். அந்த காலத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இப்போ தான் நம்ம வந்து அந்த சூரியனில் வந்து இருக்கக்கூடிய ஒளிக்கதிர்களில் ஸ்பெக்ட்ரம் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்கிறோம். 7 நிற வர்ணங்கள் வந்து இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலேயே 7 குதிரைகளில் இருக்க மாதிரி தான் அந்த சூரியனார் படம் இருக்கும். அது வந்து நம்ம இதில் வந்து முனிவர்கள் கண்டுபிடிச்சது. ஸோ அந்த 7 குதிரைகளோட உள்ள அந்த ஒரு படத்தை காலையில் வந்து செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி காலையில் முதல்ல எழுந்திரிச்சோன்னா அதை பார்க்கணும். ரெண்டாவது வந்து கோதுமை தானம். கோதுமை தானம்ங்கிறது அதுக்குண்டான தானியம். அதை வந்து நீங்கள் வந்து மாடியில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு பறவைகளுக்கு ஒரு சமர்ப்பணம், அதாவது வெளியில் போடுறது ரொம்ப நல்லது. அது ஒரு ஆகாரமாக கொடுக்குறது ரொம்ப நல்லது ஞாயிற்றுக்கிழமையில். இதுக்கு அடுத்து மூன்றாவது என்னென்னு கேட்டிங்கனாக்கா தந்தையாற்ற ஆசீர்வாதம் வாங்குறது. இந்த தந்தையாற்ற ஆசீர்வாதம் வாங்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கனாக்க, இந்த சூரியனார் வழிபாடு, கோதுமை தானியம் பண்ணுறதோட அதற்குண்டான ரத்னம், அது பார்த்திங்கனாக்க இந்த ரத்னம்னு பார்க்கும்போது இந்த ரத்னம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, உங்களுக்கு இந்த சூரியனுடைய அதிர்வலைகளை அனுகூலமாக மாற்றி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த ரத்தனத்துக்கு உண்டு. இது வந்து மாணிக்கம்னு சொல்லக்கூடியது. இந்த மாணிக்கம்ங்கிறது பழைய புராண நூல்களெல்லாம் குருவிந்த மணின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த குருவிந்த மணிங்கிறது தான் நம்ம வந்து இப்போ ஜெமாலஜிக்கலாக வந்து கொரண்டம் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. இந்த கொரண்டம் ஃபேமிலியில் இருக்கக்கூடியது இது பேர் வந்து பார்த்திங்கனாக்க அலுமினியம் ஆக்சைடு. இதுதான் அதனுடைய பேசிக் கெமிக்கல் காம்போசிஷன். இந்த அலுமினியம் ஆக்சைடில் வெளியிலேருந்து ஒரு பொருள் வந்து பூமியில் வந்து ஃபார்ம் ஆகும்போது வெளியிலேருந்து ஒரு பொருள் வந்து இதில் சேரும். அது என்னன்னு கேட்டிங்கனாக்க, இதில் வந்து ஒரு குரோமியம்னு சொல்லக்கூடியது. இந்த குரோமியம் வந்து இதில் சேர்ந்துச்சுனாக்க அதனுடைய குரோமியம் சேர்றதை பொறுத்து அதனுடைய சிவப்பு நிற வர்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இது வந்து பர்மாவில் கிடைக்கக்கூடிய மாணிக்கம் வந்து ஆர்னமெண்டல் வேல்யூ உண்டு. ஏன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ரத்த சிவப்பில் புறா ரத்த சிவப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது பிஜிஎன் பிளட் அப்படிம்பாங்க. அந்த பிஜிஎன் பிளட் கலரில் இருக்கிறதுனால அது வந்து ஆர்னமெண்டலாக பார்த்தீங்கன்னாக்கா அதிக வேல்யூ கொண்டது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது எந்த ஆர்ஜினில் உலகத்தில் கிடைச்சாலும் அது ரியலாக இருந்ததுனாக்கா, நேச்சுரலாக இருந்ததுனாக்கா போதுமானது. ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது வலதுகை மோதிர விரலில் மாணிக்கம் 3 கேரட்டில் தங்கத்தில் ஓப்பன் செட்டிங்கில் போடுறது நல்லது. தங்கம் விலை அதிகமாக இருக்குன்னு வந்து நீங்கள் வெள்ளியில் போட்டிங்கன்னா அது சிறப்பு கிடையாது, அது வேலை செய்யாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மாணிக்கத்தினுடைய பவரே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மெட்டல் வழியாக தான் இறங்குது. ஸோ அதனால் அதுக்குண்டான மெட்டல்னு பார்த்தீங்கன்னா தங்கம் தான் அதுக்குண்டான மெட்டல். ஸோ இதை வந்து முதன்மையான ஒரு ரத்தன கல்லாக உங்கள் அதாவது சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க அணிய வேண்டியது சிறப்பு. இதுக்கு அடுத்தபட்சமாக உங்களுக்கு வந்து அணியணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா 5ஆம் இடத்த அதிபதியை பலப்படுத்தலாம். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு. குருவுக்கு உண்டான தெய்வ முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தெய்வம் யாருன்னா திருச்செந்தூர் முருகர் வழிபாடு. நீங்கள் காலையில் வந்து அந்த சூரியனார் படத்தை வழிபாடு பண்ணும்போது அதே செல்ஃபோனில் இந்த படத்தையும் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிறது, காலையில் எழுந்திரிச்சோன்னா பார்க்குறது ரொம்ப நல்லது. வலதுகை ஆட்காட்டி விரலில் ஒரு 3 கேரட்டுக்கு மேலே இந்த எல்லோ சஃபேரை நீங்கள் போட்டுக்கிறது தங்கத்தில் தான் போடணும், ஓப்பன் செட்டிங்கில் தான் போடணும். இந்த உறவு முறை, இந்த ஜெம்ஸ்டோன் ரெண்டுமே வந்து லைஃப் லாங்காக போடக்கூடியது. டெசா ஸ்டோன்ஸ்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலேருந்து அதை கலட்டணும்னு சூழல் வரும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திசாக்குன்னு தனியாக போட வேண்டியதில்லை. இந்த 2 ஜெம்ஸ்டோன் போட்டாலுமே அந்த திசா கண்ட்ரோலை இதுவே பார்த்துக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை போட்டுக்கிறது சிறப்பு. குருன்னா பார்த்தீங்கன்னா இப்போ சிம்ம லக்னத்துக்காரங்க, இப்போ ஒரு ஜாதகமே இல்லை உங்களுக்கு, சிம்ம லக்னம் எதுவுமே இல்லை, எனக்கு ஜாதகமே இல்லை அப்படிங்கிற போது நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்கள் பேருனுடைய ஆரம்ப எழுத்து, அது உங்களுடைய ஆரம்ப எழுத்து என்னன்னு கேட்டிங்கனாக்க சூரியன் ஆதிக்கம் கொண்ட எழுத்துக்களை நீங்கள் பிறந்திருக்கீங்க. அதாவது AJQ I, Y இந்த 5 எழுத்துக்களில் பிறந்தவங்க பெரும்பாலும் வந்து ஏஜேயில் தான் நிறைய பேர் பிறந்திருப்பீங்க. அதனால் இந்த 2 எழுத்துக்களில் பிறந்தவங்க ஜாதகம் இல்லாத பட்சத்தில் தாராளமாக இந்த மாணிக்கத்தை அணியிறது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை கொடுக்கும். அனைத்து நவரத்னங்கள்னு போடுறாங்க எல்லோரும். நவரத்னங்கள் போடலாமான்னா நவரத்னங்கள் போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவரத்னங்கள் 9 விதமான ரத்னங்களையும் ஒன்றாக சேர்த்து அணியிறது நம்ம வம்பை வந்து விலைக்கு வாங்குற மாதிரி. நவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களை வந்து ஒன்றாக சேர்க்கும்போது அது இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் வந்து கோவில் ஸ்தலங்களாக புனிதமான ஸ்தலங்களாக இருக்கணும். நீங்கள் 9 கிரகங்களையும் நம்ம வந்து நவரத்னமாக போடுறதுங்கிறது அபத்தம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எப்போவுமே நவரத்னங்களை வந்து 2 இடங்களில் மட்டும்தான் உபயோகிக்கணும். அது எங்கெங்கன்னு நான் சொல்கிறேன். சாமி சிலைக்கு கீழே யூஸ் பண்ணுவாங்க. சாமி சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணும்போது, அந்த பிரதிஷ்டை பண்ணும்போது கீழே வைக்கக்கூடிய முக்கியமான பொருட்களை அந்த நவரத்னங்களையும் வைப்பாங்க, 9 விதமான ரத்னங்களையும் வைப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சாமி சிலை வீட்டு நிலைக்கு கீழே வைப்பாங்க. கிரகப்பிரவேசம் பண்ணல வீட்டு நிலைக்கு கீழே வைப்பாங்க. ஸோ இந்த ரெண்டும் வந்து பூமிக்கு அடியில் தான் வைக்கணுமே தவிர்த்து கையில் அணியிறது ஒரு ஆபத்தான அணுகுமுறை. ஸோ அதை வந்து ஏற்கனவே போட்டிருந்தீங்கன்னா அதை கழட்டிடுறது ரொம்ப நல்லது. வலது கை ஆட்காட்டி விரல், இடது கை ஆட்காட்டி விரல் எந்த விரலில் வேணாலும் அந்த குறிப்பிட்ட ஜெம்ஸ்டோன்ஸை லக்ன ரீதியாக அணிகிறது தான் சிறப்பான முறை. இதுதான் 99.9% நல்லா இருக்குது. ஸோ லக்ன ரீதியாக அணிகிறதும், சர்டிஃபிகேட் முறைப்படி அணிகிறதும், பெண்டுலம் மெத்தடில் உயிர்ப்பு சக்தி செக் பண்ணி அணிகிறதும் தான் வந்து பூரணமான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இல்லைன்னா நான் போட்டு நல்லா இல்லைங்கிற ஒரு அவப்பெயர் வந்து எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜெம்ஸ்டோன் வாங்கினதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா கேட்டிங்கனாக்கா, சுத்தி முறைன்னு நம்ம சொல்லக்கூடியது, கிளென்சிங் மெத்தடுன்னு சொல்லக்கூடியது. காய்ச்சாத பால், கல்லுப்பு தண்ணி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதை வந்து டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி போடக்கூடியது. அது வந்து எப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கும் நீங்கள் வந்து ஒரு அந்தந்த குறிப்பிட்ட ரத்தன குண்டுக்குண்டான கிழமை என்னென்னு கேட்டிங்கனாக்கா, மாணிக்கமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, அதே போல் வந்து முத்தாக இருந்தால் திங்கக்கிழமை, பவளமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை, மரகதமாக இருந்தால் புதன்கிழமை, கனகபுஷ்பராகம் வியாழக்கிழமை, வைரம் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைக்கு நீலம். ஸோ இந்த மாதிரி ரத்தனங்களை வந்து இந்த குறிப்பிட்ட கிழமையிலேருந்து தான் அணிய ஆரம்பிக்கணும். ஒரு ஒரு மணி நேரம், முதல் நாள் 1 மணி நேரம் தான் போடணும். அதுக்கடுத்து 2 நாள் 2 மணி நேரம் போடணும், 3 மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த ஜெம்ஸ்டோன் வந்து உடம்போட செட் ஆகுதான்னு நம்ம பார்த்துக்கணும். செட் ஆகுறதுக்கு தான் இந்த ஒரு ஒரு மணி நேரமாக ஏற்றிக்கிட்டே போகணும். உடனே போட்டோம்னாக்க, முழுமையாக போட்டோம்னாக்க எப்பயுமே வந்து மாணிக்கம் வந்து என்ன பண்ணும், ஒரு ஜுரத்தை ஏற்படுத்தும். சிவப்பு நிற கதிர்கள் உள்ளே போகும்போது ஜுரம் மாதிரி ஒரு ஹீட் ஆகுற மாதிரி பாடி ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீல கற்களை போடும்போது, ப்ளூ சஃபயர் போடும்போது உடம்புல சளி பிடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வேறு மாதிரியான சிந்தனைகள் வந்துடும். அதனால தான் ஒரு ஒரு மணி நேரமாக போட்டு உடம்புல செட் ஆனோம்னா நைட்டு முழுக்க அப்புறம் ஃபுல்லாக போட்டுக்கலாம். நைட்டு கழட்டி வச்சிடுறது ரொம்ப சிறப்பு. எப்பயுமே ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து நைட்டு போடவே கூடாது. நைட்டு கழட்டி வச்சிடுறது ரொம்ப சிறப்பு. அதை வந்து மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு போடுற மாதிரி நம்ம பார்த்துக்க வேண்டியது. அது மாதிரி போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா மாதம் ஒரு தடவை காய்ச்சாத பால், கல் உப்பு தண்ணியில் அமாவாசை அன்னைக்கோ அல்ல பௌர்ணமி அன்னைக்கோ அதை டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மாதிரி பண்ணிக்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இதுதான் வந்து நவரத்னங்களை அணியக்கூடிய ஒரு சிறப்பான வழிமுறை. நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னாக்க நீங்கள் வந்து என்னுடைய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இது 9443472735 இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது 9597999135 இந்த நம்பர்லையும் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் நிச்சயமாக நம்மளால் கொடுக்க முடியும். வணக்கம்.